Hi hello, vlog with Rifa today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் பொரியல். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் கடாய் வச்சுட்டு சூடான அப்புறம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயும் சூடாகிடுச்சி. இப்போது கடுகு நம்ம போட்டுட்டு கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்புறமா கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டு வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ண அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இந்த டைமில் நம்ம காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி எடுத்துக்கிட்டு அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிட்டு தக்காளியும் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கோவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து நம்ம ஹைலே வச்சுக்கலாம். ஹைலே வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வதக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கோவக்காய் வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம இப்போ மசாலா எல்லாம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கோவக்காய் வந்து வெங்காயம் இந்த மசாலா எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அது வந்து நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேக வைக்கணும். நம்ம இன்றைக்கி கோவக்காய் வந்து எண்ணெயிலே தான் வதக்க போகிறோம். அதனால் நான் அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. கொஞ்சம் அது வதங்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஸோ இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கோவக்காய் நான் வேக ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இதை நான் ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அரை வேக்காடு வேக வச்சாலே போதும். கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாதி நம்ம வேக வைக்கும் போது இதில் உள்ள சத்தும் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். இந்த டைமில் நம்ம தேங்காய் திருவி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி தேங்காய் போடலை. நிறையா பேர் கோவக்காய் சாப்பிட மாட்டாங்க. பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்படி செஞ்சு கொடுத்தா நல்லாவே சாப்பிடுவாங்க. இந்த கோவக்காய் கசக்கவும் செய்யாது, ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாருக்குமே இதை நம்ம கொடுக்கலாம். நார்மலாகவே நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுதான் என்னோடய ஸ்டைல் கோவக்காய் பொரியல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.